வணக்கம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இந்த உலகத்திலே கல்வி கற்றதனுடைய பயனை சொல்லுகிறார் வள்ளுவர். தூய அறிவு வடிவமான இறைவனுடைய திருவடியை தொழாதவர்கள் கல்வி கற்று பயனில்லை. அதைத்தான் இன்னொரு திருக்குறளையும் சொல்கிறாரு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கல்வி கற்ற நன்னெறியிலே நல் ஒழுக்கத்திலே நல்வழியிலே வழிபாட்டிலே நின்று தொழுது அந்த ஒழுக்க நெறியிலே கடைபிடித்து வாழணும். அப்படி வாழ்ந்தால் ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து ஏழு ஏழு பிறவிக்கும் இந்த கல்வி புகழ் அறிவு புண்ணியம் இதெல்லாம் கூட வரும். அதனால் இறைவனை தொழுது அருள் பெறுவோம்.